Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றி குவிக்கப் போகும் வெள்ளியில் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஒருமுறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையே இல்லை. வாழ்க்கையில் வரும் எதுவும் நிரந்தரமில்லை. உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை, அப்படித்தானே என் செல்லப்பிள்ளையே? உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையுமே உன் சாயப்பா நான் தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போக வேண்டாம். சில பேர் சடக்கென்று பேசுபவர்கள், உன் மனதை காயப்படுத்தி பேசுபவர்கள், நோகடிக்குமாறு பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள்தான். அவர்களை அவர்கள் பேசியதையோ சிறிதும் பொருட்படுத்த வேண்டாம். அவ்வளவுதான் அவர்களுடைய புத்தி என்று விலகிவிடு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் மாறும். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையுடன் பேசுவார்கள். அதே நேரத்தில் தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் குணம் என் செல்லமே. ஆகவே சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இருக்காது. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானதாக இருக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வரப்போகிறாய். சாப்பாடு போடு என்று உன் வீட்டுக்கு முன் யாராவது வந்து நின்றால், அம்மா தாயே என்று யாசகம் கேட்டு நின்றால், அந்த பசியில் இருப்பவன் உனக்கு மிக பெரிய பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை மறந்து விடாமல் அவனுக்கு யாசகம் செய். உனக்கான பல கோடி புண்ணியம் உனக்கு கிடைக்கும். வம்புக்கு இழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. சில நேரங்களில் யாராவது உனக்கு நீ நீ சதா சர்வசாதாரணமாக நீ உட்கார்ந்து உன்னுடைய பிரச்சனையை பற்றி அதை எப்படி தீர்வு காணலாம் என்பதை பற்றி நீ யோசனை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் யாரோ ஒருவர் வந்து உன்னிடம் வம்பிழுக்க நினைப்பார்கள். அதுதான் கர்மம், கர்மா. உன்னிடம் வந்து அவர்கள் பேசி, நீ வீண்வாதத்துடன் பேசி கோபம் படுத்தி உன்னிடம் வம்பிழுக்க வருவார்கள். அவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. உன் அவர்கள் பேசுவதை காது கொண்டு கேட்க வேண்டாம். சுயநலமான தகுதியற்ற வதண்டவாதம் விதண்டவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதை மேல். உன் சாயப்பா சொல்வதை புரிந்து கொண்டாய் அல்லவா? இதோ உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நான் தானே. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதை முதலில் நீ நம்பு.
உன் குறைகளை என்னிடம் மட்டும் கூறு, கண்டிப்பாக நான் நிறைவேற்றித் தருவேன். வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எது தெரியுமா? அதை வா, அதை முதலில் தேர்ந்தெடு. அதுவே உனக்கான நன்மைகளை வள வழிவகுக்கும், நன்மைக்கு வழிவகுக்கும் என் செல்லமே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று மனதார நினைத்து சென்று கொண்டே இரு. போராட்ட வாழ்க்கையில் விடை தெரியாமல் தவிக்கின்றாயா? கலங்காதே. உன் சூழ்நிலையை நான் மாற்றப் போகிறேன். சந்தோஷமாக இரு. மனதை திடமாக வைத்திரு. சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து வரும்போது அது பெரும் கோட்டையாக மாறிவிடும், உருவாக்கிவிடும். காலம் அனைத்தையும் மாற்றிவிடும் என் செல்லமே. குற்றமுள்ள நெஞ்சும் பழிவாங்கும் நினைப்பதில்லை, பாசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறந்ததில்லை. ஆகவே உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி நல்ல விடியலுக்காக காத்திருக்கிறாய் தானே. நிச்சயமாக நாளை வெள்ளிக்கிழமை அன்று உனக்கான நாளாகத்தான் விடியப் போகிறது. உன் கர்மாக்களை அழித்து சற்று தாமதமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் புது விடியல்தான் ஆரம்பிக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓ ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். இதை பின்பற்றுவதற்கு சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் இதுவே நிரந்தரமல்ல. நீ கேட்டபடியே நான் செய்கிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளை, நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்துடனும் உன் உற்றார் உறவினருடனும் நன்றாக இருக்கப் போகிறாய். எந்த ஒரு பிரச்சனைகளையே எல்லாம் எதிர்த்து வந்து விட்டாய் அல்லவா? பிறகு ஏன் கவலை உனக்கு? நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வார்த்தை என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும் நேரம் வந்துவிட்டது. பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியான புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என் செல்லமே. வாழ்க்கையில் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உன் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை இழந்து விடுகிறாய். நம்பிக்கை மட்டும்தான் உன்னை என்னிடம் நெருங்க வைக்கிறது. அதை முதலில் நன்றாக தெரிந்து கொள். உறவினர்களை நேசிக்க தெரிந்த உனக்கு விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் மிக மிக போலித்தனமானது. கவனமாக இரு, தெளிவுடன் இரு, துணிந்து நில், எதையும் எதிர்த்து போராடு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். சில நேரங்களில் நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா உனக்கு? எல்லாம் முடிந்தது போல் இருக்கின்றதே, இதற்கு மேல் கிடைக்குமா, நினைத்தது நடக்குமா, அனைத்தும் சாத்தியமாகுமா என்றெல்லாம் உன் மனதிலேயே கேள்வி கேட்டு சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய்.
அந்த சந்தேகப்பட ஆரம்பித்தவுடன் உனக்கு என்ன வந்து விட்டது? கூடவே பயமும் தொற்றி கொண்டு விட்டது. பிறகு பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். இதோ உன் பயத்தை போக்கவும் நம்பிக்கை கொடுக்கவும் தான் இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு சத்திய வாக்கோடு உன்னை சந்திக்க வந்துள்ளேன். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக புரிய வைக்கவே நாளை காலை பொழுதில் உனக்காக உன் சாயப்பா உன் வீட்டிற்கே வருவேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையில் இருந்து வருபவைதான். சிலது உனக்கு சந்தோஷமான சூழலும், சிலது பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலாகத்தான் இருக்கும். சில வலிகளையும் காயங்களும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் என் செல்லமே. எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று வா நினைத்து வாழ்ந்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடுமுரடான பாதையை கடந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் போதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நிச்சயமாக நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலைகள்தான் இப்பொழுது நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் நான் தான் நடத்துகிறேன். இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்து கொள்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கிறாய் என்று திரும்பி பார்த்திருக்கிறாயா? திரும்பி பார், சற்று பின்னோக்கி பார். நீ வெற்றி கண்ட என் செல்ல பிள்ளை என்பதை நிச்சயமாக உணர்வாய். ஆம் செல்லமே, இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்துள்ளாய். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நாளை அழகான வெள்ளிக்கிழமை காலை பொழுதில் உனக்கானது நிச்சயமாக திடீர் திருப்பங்களும் பல அதிசயங்களும் நாளை நடக்க இருக்கிறது. நிச்சயமாக நடக்கும். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. இதை கேட்டுவிட்ட நேரத்தில் சந்தோஷமாக தூங்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.